வணக்கம், நான் உங்கள் Dr Manikandan. இன்றைக்கி பார்க்க போகிறது கொஞ்சம் சென்சிட்டிவான டாபிக் தான், அதாவது மாஸ்டர்பேஷன். மாஸ்டர்பேஷன் நல்லதா கெட்டதா, பேய் இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி அது வந்து நம்ம ஹெல்த்துக்கு வந்து பெனிஃபிட்னு வந்து ஒரு நிறைய ரிசர்ச் ஆர்டிகல்ஸ்லாம் இருக்குது. நம்மளோட ட்ரெடிஷ்னல் மெடிசனில் பார்த்தீங்கன்னா வந்து விந்து விட்டான் நொந்து கெட்டான், அதாவது ஸ்பெர்ம் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு கான்ட்ரா இண்டிகேஷன்ஸை வந்து நம்ம எப்படி வந்து அப்ரோச் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ejaculation or masturbation is a very normal or autonomous thing in particular age group. So நீங்கள் வந்து மாஸ்டர்பேஷன் பண்ணலாம், பட் அதுக்கான ஒரு வரையறை எல்லாருக்கும் எல்லாத்துக்குமே ஒரு அளவு அளவீடு இருக்குன்ற மாதிரி. ஸோ இப்போதைக்கு மாடர்ன் ஆஸ்பெக்டில் பார்த்தோன்னா ஒரு மாதத்துக்கு நீங்கள் வந்து இருபத்தி ஓரு வாட்டி வரைக்கும் எஜாக்குலேட் பண்ணலாம், பர்ஃபெக்ட்லி ஹெல்த்தி. அதன் மூலயமா வந்து உங்களுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் தான் அதிகமாக இருக்குது, ஹெல்த் லாஸ் எதுவுமே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. ஆனாலுமே வந்து அதுக்குன்னு ஒரு ஏஜ் இருக்குது. இப்போ வந்து உங்களுக்கு வந்து குழந்தை இருக்குது அண்ட் உங்களுக்கு வந்து ஸ்பெர்ம் அப்நார்மாலிட்டிஸ் எதுவும் இல்லை, you are sexually healthy அப்படின்றப்போ உங்களோட ஓவரால் ஹெல்த்துக்கு வந்து இது வந்து ஹெல்ப் பண்ணலாம். பட் குழந்தை பிறப்பதற்கு முன் இல்லை திருமணத்திற்கு முன் வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு மூணு வாட்டிலேருந்து ரெண்டு வாட்டிலேருந்து மூணு வாட்டி எஜாக்குலேஷன் is healthy அப்படின்னு தான் வந்து நம்ம வந்து natural medicine இல் வந்து சொல்லிட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னா இந்த உடல் சூடு, அதிகப்படியான உடல் சூடு, மாஸ்டர்பேட் பண்ணும்போது உடல் சூடு வந்து அதிகமாகும் அப்படின்றது தான் வந்து கோட்பாடு. இந்த உடல் சூடு அதிகமாகும் போது நம்மளோட விந்தணு ப்ரொடக்ஷன் குவாலிட்டி வந்து கொஞ்சம் வந்து கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம வந்து பிஃபோர் மேரேஜே வந்து மந்த்லி டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் நமக்கு ஹெல்த்தின்னு சொல்லிட்டாங்க, நம்ம அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா நமக்கு கண்டிப்பாக ஸ்பெர்ம் அப்நார்மாலிட்டிஸ் வரத்துக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் அஃப்கோர்ஸ் இறைக்கிற கிணறு தான் சார் சுரக்கும் அப்படின்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் உண்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், அதுவும் உண்மை தான். சுத்தமாக வந்து மாஸ்டர்பேட் பண்ணாமல் ஸ்பெர்ம் எஜாக்குலேட் பண்ணாமல் இருக்கிறது ரொம்பவே வந்து அன்ஹெல்தி. உங்களோட எஜாக்குலேஷன் பீரியட் ஒரு இப்போ இன்னைக்கு ஜனவரி ஒன்று நீங்கள் வந்து எஜாக்குலேட் பண்ணியிருக்கீங்க, அதுக்கப்புறம் ஜனவரி பதினஞ்சு தான் அடுத்த எஜாக்குலேஷன்றப்போ உங்களோட ஸ்பெர்ம் மொட்டிலிட்டி வந்து கம்மியாகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதிகமான கேப்பும் இருக்கக்கூடாது, பட் அடுத்து அடுத்து வந்து நீங்கள் வந்து ஸ்பெர்மை வந்து எஜாக்குலேட் பண்ணி வேஸ்ட் பண்ணக்கூடாது. ப்ரிசைஸாக இருக்கிறத இருக்கிற அளவுக்கு வச்சு யூஸ் பண்ணுறது உங்கள் கையில் தான் இருக்குது.